அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாம் என்ன சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தலைவலியை போக்கக்கூடிய வர்மக்கலை சிகிச்சை முறை. எப்பேற்பட்ட தலைவலியாக இருந்தாலும் சரி, அது ஆற்றல் சார்ந்த தலைவலி, நரம்பு வலி, ஒத்த தலைவலி, பேரிடி, மண்டை இடி, எப்பேற்பட்ட தலைவலியாக இருந்தாலும் இப்போ நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த ரெண்டு வர்மங்களை மட்டும் நீ உபயோகப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக எப்பேற்பட்ட தலைவலியாக இருந்தாலும் குணமாயிடும். இது வந்து காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம இந்த வர்மங்களை இயக்கணும். ஒரு பத்து நாளைக்கு தொடர்ச்சியாக இயக்கலாம். பத்து நாளுக்கு மேலே இயக்க வேண்டியதில்லை. பத்து நாளுக்குள்ளே எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தலைவலியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக குணமாகும். இப்போ அந்த வர்ம புள்ளிகள் எங்கே இருக்குது, அதை எப்படி இயக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். முதல்ல நாம் இயக்கக்கூடிய வர்மத்தோட பேர் அண்ணான் காலம்னு பேர். இந்த வர்மம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெத்தி போட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கண்ணுக்கும் காதுக்கும் இடைவெளியில் இருக்கும். இந்த இடத்துல கை வச்சிங்கனால ஒரு குழி தெரியும். இந்த குழியில தான் அந்த நெத்தி போட்டு இருக்கு. இதுக்கு பேர் அண்ணான் காலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வர்மத்தோட பேர். இந்த காதுக்கும் கண்ணுக்கும் இடையில கை இந்த இடத்துல கை வச்சிங்கனாலே போதும், சரியா? இங்க இருக்கக்கூடிய வர்மத்துக்கு பேரு அண்ணான் காலம் பேர். இந்த வர்மத்தை நம்ம எப்படி இயக்கணும் அப்படின்னா, நம்ம நோயாளிக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு நம்முடைய கட்டை விரல், கட்டை விரலுடைய நுனிப்பகுதியை அந்த வர்மத்தில் வச்சாங்க. வச்சுட்டு லேசாக அழுத்தம் கொடுத்தா போதும், ரொம்ப அழுத்தக்கூடாது. லேசாக அழுத்தம் கொடுத்து, அதாவது வெளிப்பக்கமாக ஒரு மூணு சுத்து பார்த்துங்க, பிடிச்சிட்டு வெளிப்பக்கமாக ஒரு மூணு சுத்து, ஒன்று ரெண்டு மூணு. அப்புறம் உள்பக்கமாக ஒரு மூணு சுத்து, ஒன்று ரெண்டு மூணு. மறுபடியும் வெளிப்பக்கமாக ஒரு மூணு சுத்து, ஒன்று கண்ண முடியும், ரெண்டு மூணு, சரியா? அதுக்கப்புறமா இந்த கட்டை விரல் லேசாக அழுத்தம் கொடுத்து பிடிச்சிட்டு மனசுக்குள்ள ஒரு முப்பது எண்ணிக்கணும். முப்பது எண்ணிட்டு அதுக்கப்புறமா கை எடுத்துட வேண்டியதான், முடிஞ்சு, சரியா? இப்போ நாம அண்ணான் காலம் அப்படிங்கிற வர்மத்தை இயக்கிட்டோம். அடுத்தது நாம இயக்கக்கூடிய வர்மத்தோட பேரு விருத்தி காலம்னு பேரு. அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலில். காலில் கட்டை விரலுக்கும் அடுத்து இரண்டாவது விரலுக்கும் இடைப்பட்ட பகுதியில கொஞ்சம் அப்படியே கையை கொண்டு போனீங்கன்னா ஒரு இடத்துல குழி மாதிரி இருக்கும். இந்த குழி அப்படியே ஒரு இடத்துல நின்றும், இதுக்கப்புறம் போவாது. இந்த குழியில தான் அந்த வர்ம புள்ளி இருக்கு. விருத்தி காலம்னு பேர். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, கட்டை விரலுடைய இந்த பகுதி இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படி வச்சு லேசாக அழுத்தி மேல் நோக்கி தூக்கி பிடிச்சுக்கணும். மனசுக்குள்ள ஒரு முப்பது எண்ணிக்குங்க. எண்ணிட்டு அதுக்கப்புறம் விட்டுருங்க. அதே மாதிரி இந்த கால்லையும் இப்போ வலது கால் அப்படின்னா வலது கையை பயன்படுத்துங்க, இடது கால்னா இடது கையை பயன்படுத்துங்க. அதே போல அந்த கட்டை விரலுடைய பக்கவாட்டு பகுதியை வச்சு அழுத்தி மேல் நோக்கி தூக்கி பிடிச்சி மனசுக்குள்ள ஒரு முப்பது எண்ணுங்க. எண்ணிட்டு விட்டுருங்க, அவ்வளோதான், முடிஞ்சது. இந்த வர்மத்தை மட்டும் போட்டு வந்தீங்கன்னா போதும், எப்பேற்பட்ட தலைவலியாக இருந்தாலும் கண்டிப்பாக குணமாகும். இது அனுபவ முறை. நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.